மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாத ராசி பலனில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கணும்னா முதல்ல இந்த செவ்வாய் கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்கு. நிறைய பேர் என்கிட்ட வந்து நிறைய மெசேஜ் கேட்டே இருந்தீங்க. மேஷராசி ஏழரை சனி வந்திருக்கு, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, செகண்ட் ரவுண்டு உள்ளவங்க கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நிறைய பேர் பாசிட்டிவாகவும் ஃபீட்பேக் வந்திருக்கு. நான் அதை தான் முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ணேன். செகண்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது ஒரு பொங்கு சனி, வளர்ச்சியை நோக்கி உங்கள் வாழ்க்கை நகரத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு உதவி செய்யும். இப்போ நம்ம ஜூலை மாதத்தை மட்டும் பிளானட்டரி பொசிஷன் எடுத்து பார்த்துடலாம். எக்ஸாக்டாக உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆகி சிம்மத்தில் இருக்குது. செவ்வாய் கேது, கேது வந்து ஒரு மனிதனை திங்க் பண்ண விடாமல் ஒரு குழப்பத்தை பண்ணி அப்படியே சில முடிவுகளில் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா மேஷ ராசி இல்லை மேஷ லக்னத்தை சேர்ந்துருந்தீங்கன்னா உங்களுடைய மூளை, உங்களுடைய அறிவு, உங்களுடைய மனசு அது சம்மந்தப்பட்டது. அப்போ எங்கேயோ ஒரு குழப்பம் இருக்குது மேஷத்துக்கு, எங்கேயோ ஒரு குழப்பம் இருக்குது, எங்கேயோ ஒரு தயக்கம் இருக்குது, ஒரு முடிவு எடுக்கிறதுல தயக்கம் இருக்குது, ஒரு குழப்பம் இருக்குது, வேலை விஷயத்தில் ஒரு குழப்பம் இருக்குது, குடும்ப விஷயத்தில் ஒரு மாதிரி ஒரு மன சஞ்சலம், மன வருத்தம், ஒரு மாதிரி எல்லாரும் நமக்கு எதிர்ப்பாக இருக்காங்க இல்லையா, எல்லாரும் நமக்கு வந்து சாதகமாக இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம், வருத்தம் எல்லாம் கலந்து கலந்து இருக்கும். சில பேருக்கு கொஞ்சம் கோபம், சில பேருக்கு ஒரு மாதிரி லோவாக டவுனாக ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இதெல்லாம் கூட இந்த மேஷத்துக்கு உண்டு. இதனால தான் ஒரு முறையும் சொன்னேன், உங்களோட சுய ஜாதகத்தை முதல்ல பாருங்கள். ஏன்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பில் அந்த செவ்வாயோட ஸ்கோர் என்ன, ராசிநாதன் மெயின், மனசு சம்மந்தப்படுது ராசிநாதன், லக்னம் மேஷமாக இருந்தால் உங்கள் லக்னநாதன், அந்த ரெண்டும் நல்லா பொசிஷனில் இருக்கா, அசுரோட சேராமல் தான் செக் பண்ணி பாருங்க. அதனால தான் www.lifehoroscope.in வெப்சைட்டில் நீங்கள் வந்து கிளியராக ஹாரோஸ்கோப் இல்லாதவங்க, உங்கள்கிட்ட ஹாரோஸ்கோப் இருக்குன்னா விட்டுடுங்க, ஹாரோஸ்கோப் இல்லாதவங்க முதல்ல ஹாரோஸ்கோப்பை முதல்ல எடுத்து கிளியராக பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி பிளானட்டரி பொசிஷன் நீங்கள் இருக்கீங்க, என்ன தசா புத்தி, இது ரெண்டு தான் மெயின். நீங்கள் என்ன நட்சத்திரம், மேஷத்தில் என்ன நட்சத்திரம். ஸோ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம 2025 ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மனதளவில், சிந்தனை அளவில், எண்ணங்கள் இதில் ஏதோ ஒரு குழப்பத்துக்கு ஒரு ஆளாக இருப்பீங்கன்றதை கிளியராக காமிக்குது. ஸோ என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, அவ்வளோதான் பாயிண்ட். நீங்கள் ஒரு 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 ஜாப் ஒரு பிஸ்னஸை பற்றி திங்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணக்கூடாது, சுயமாக நான் இதான் பண்ண போகிறேன்னு முடிவு எடுக்காது. நல்ல ஆலோசனை கேளுங்க, உங்கள் அந்த துறையை சார்ந்த வெல்விஷர்ட்டாக அட்வைஸ் கேளுங்க, ஒப்பீனியன் கேளுங்க. 4 பேர், 5 பேர், 10 பேர் கூட கேட்கலாம், தப்பு இல்லை. பட் முடிவு எடுக்கும் பொழுது தீர்க்கமாக தெளிவாக, அதுலேயும் ஒரு குழப்பம் இருக்கா, அந்த முடிவு எடுக்கிறதுலையும் ஒருத்தரை நம்பி நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கலாம், அவங்ககிட்ட கேட்டு முடிவு எடுக்கலாம். ஏன்னா மேஷம் எப்படி பார்த்தாலும் உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய தெளிவில்லாத மனநிலை அப்படியே ஒரு மாதிரி வந்து தேவையில்லாத சில முடிவுகளை ரிஸ்க்கை எடுக்க வைக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. இதுதான் மேஷத்துக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் நான் கொடுக்குறேன் ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எண்ட் ஆஃப் ஜூலை தான் செவ்வாய் மாறும். அது வரைக்கும் அவர் ஃபிஃப்த் ஹவுஸே மனசு சம்மந்தப்பட்டது. லக்னாதிபதியாக இருந்தாலும் சரி, ராசியாதிபதியாக இருந்தாலும் சரி, மூளை, அறிவு, மனசு சம்மந்தப்பட்டது. அது கேதுவோடு இருக்கும் போது ஒரு மாதிரி ஒரு குழப்பம் முடக்கமும் செய்யும். புது முயற்சிகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கலாம். இது வந்து மேஷத்துக்கு. குறிப்பாக உங்களுடைய ப்ரொஃபஷனில், குறிப்பாக உங்கள் ப்ரொஃபஷன் ஏன் நான் சொல்கிறேன்னா, செவ்வாய் வந்து கேதுவோடு சேர்ந்து கன்ஜெக்ஷன் ஆகிட்டு அதுக்கு 8th ஹவுஸில் சனி பொசிஷன் எடுத்திருக்கு.